அடியே மறுபடியும் வந்துட்டியா?
என்னம்மா நீ எவ்வளோ நாள் கழிச்சு வர, சந்தோஷப்படாமல் மறுபடியும் வந்துட்டியான்னு புலம்பிக்கிட்டு இருக்க?
நீ என்னைக்காவது ஒரு நாள் வந்தால் சந்தோஷப்படலாம். வருஷத்துல பாதி நாள் இப்படி தான் சண்டை போட்டு சண்டை போட்டு வர, இதுக்கு என்ன சந்தோஷப்படுறது?
நான் என்ன வேணும்னு நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன்? அந்த ஆளு தான் ஒன்றும் சரி கிடையாது. நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா என்ன மனுஷனோ.
அதுக்காக நீ இப்படி சண்டை போட்டு ஆகுனா இங்கே வந்துடுவியா? நானும் சரி புருஷன் பொண்டாட்டி சண்டையில நம்ம தலையிடக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் பேசாமல் இருந்துட்டேன். இனி எல்லாம் அப்படி விட முடியாது ஜீவி. இதுக்கப்புறம் சண்டைன்னு ஒன்றும் வரவே கூடாது உனக்கு. நானும் அப்பாவும் சண்டை போட்டு என்னைக்காவது பார்த்துருக்கியா நீ?
ஆக்சுவலாக நானே கேட்கணும்னு இருந்தேம்மா, இத்தனை வருஷத்துல நீங்கள் சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லையே. இல்லை எனக்கு தெரியாமல் தனியாக எங்கேயாச்சும் போய் சண்டை போடுவீங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லை. காலையில் எந்திரிச்சதும் அம்மா என்ன பண்ணுவேன்?
காலையில் எந்திரிச்சதும் போய் ப்ரேயர் பண்ணுவீங்க.
எப்படி ப்ரேயர் பண்ணுவேன் தெரியுமா? சங்கீதம் 141வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஏசப்பா, இன்னைக்கு முழுக்க என்னோட வாயினால நான் எந்த பாவமும் செய்யக்கூடாது. நான் எப்போ பேசினாலும் கவனமா இருக்கணும். நீங்க என் கூடவே இருந்து என்னை காவல் செய்து காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எந்த ஒரு பாவத்துக்குள்ளேயும் நான் விழுந்துடவே கூடாதுன்னு. கல்யாணம் ஆகி 20 வருஷமா இதுதான் என்னோட ஒரே ப்ரேயர். எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த வாய் தான் ஜீவி.
என்ன தானே சொல்கிற?
ஒன்றும் இல்லைடா, பொதுவாக தான் சொல்கிறேன். எப்போவுமே ஒன்றை மட்டும் நினைவில் நிறுத்திக்கோ, வாயின் வார்த்தைகள் குறைய குறைய நம்மளுடைய பாவங்களும் குறையும். அப்பா எவ்வளோ கோவப்படுவார் உனக்கு தெரியும்ல. எதுக்காவது சத்தம் போட்டாருன்னா எனக்கும் கோவப்பாடு வரும், சத்தம் போடணும்னு தோணும். ஆனால் எனக்கு ஏசப்பா உணர்த்துவாங்க, இந்த வசனம் தான் வரும். கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்னு. பதிலே பேச மாட்டேன். அந்த மனுஷன் பைத்தியக்காரன் மாதிரி புலம்பிக்கிட்டு போயிடுவான். இதுவே உங்க அப்பா கத்தி, பதிலுக்கு நானும் கத்தி, நீ பெருசா நான் பெருசா, உங்க வீட்டாளுங்க பெருசா எங்க வீட்டாளுங்க பெருசான்னு எங்க உள்ள சண்டை எங்கேயோ போய் நின்றும். அப்படி நம்ம வாய் அடக்கலன்னு வச்சுக்கோ, ஓயாது சண்டை பிடிக்கும் மனைவி அடைமழை நாளில் இடைவிடாத தூறல் போன்றவள்னு நமக்கு ஒரு முத்திரையை குத்திடுவாங்க.
ஏமா இந்த வசனம் எல்லாம் இருக்கு, நீ இந்த 20 வருஷமா இதை ப்ரேயர் பண்ணி வச்சிருந்திருக்க. எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சது எனக்கு சொல்லி தந்திருக்க வேண்டாமாமா?
அடிக்க போறேன் பருவண்ண, கல்யாணத்தன்னைக்கு காலையில மணிக்கணக்கா இதை தானடி சொல்லிக்க தந்துட்டு இருந்தேன்.
கல்யாணத்தன்னைக்கு காலையில நான் ஒன்றும் பார்க்கவே இல்லையே.
தேவைதான் எனக்கு. புது பொண்ணு இல்லை, கல்யாண கனவுகள்லாம் மிதந்துட்டு இருந்திருப்ப.
சரி சரி விடு, இதுக்கப்புறம் பாரு என்னைக்கும் சண்டையை போட மாட்டேன்.
வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கஞ்சித்தனமா நம்ம இருக்கணும். அதுதான் நம்மளோட வாயின் வார்த்தைகள். எவ்வளோத்துக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சுருக்கமாக பதில் சொல்லு. எங்கடா கேப்பு கிடைக்கும், அவங்க அம்மாவை 4 வார்த்தை சொல்லலாம், எங்க அவங்க அப்பாவை 4 வார்த்தை சொல்லலாம், நாத்தனார்காரி 4 வார்த்தை சொல்லலாம், எதுவும் தேவையில்லை.
புரிஞ்சுதா உனக்கு? வார்த்தைகளில் எவ்வளவு கஞ்சத்தனம் காட்ட முடியுமோ அவ்வளவு கஞ்சத்தனம் காட்டு. அதுக்கப்புறம் பாரு கடவுள் ஒன்று எப்படி ஆசீர்வதிப்பாருன்னு.
Okay okay.
இன்னும் ஒன்று தெரியுமா உனக்கு? நமக்கு எதிரில் இருக்கவங்க நம்ம கிட்ட 100 வார்த்தைகள் பேசுவாங்க. ரொம்ப கேவலமான கெட்ட வார்த்தைகளாக இருக்கலாம், உன் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசலாம், என்ன வேணும்னாலும் பேசலாம். அப்போல்லாம் நீ பதிலுக்கு பேசிட்டேன்னு வையேன், அந்த வார்த்தைகளெல்லாம் உனக்கு சொந்தமாயிரும். அதுவே நீ எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தேன்னு வையேன், அந்த வார்த்தைகள்லாம் மறுபடியும் அவங்களுக்கே போயிடும்.